வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அமெரிக்காவின் தீர்வு வரி தொடர்பான பேச்சுவார்த்தையில் இறுதி தீர்மானம் எதுவும் எட்டப்படவில்லை எனவும் மேலும் பல சுற்று கலந்துரையாடல் இடம்பெறும் எனவும் அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதியின் தீர்மானத்தினால் குறுகிய காலத்தில் பல நாடுகள் நெருக்கடியை எதிர்கொண்டாலும் 90 நாட்கள் சலுகை காலத்தில் அதற்கு பதிலொன்றை பெற முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவிடமிருந்து குறுகிய காலத்தில் இதற்கு ஒரு நிவாரணத்தை பெற்றாலும் உலகில் எந்த ஒரு நாட்டின் தலைவர் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடும். அதற்கான கடற்பாட்டிலிருந்து நாம் விடுபட முடியாது. எனவே இலங்கையின் பிரதிநிதிகள் அமெரிக்காவின் சர்வதேச வர்த்தக வணிக பண்டங்கள் மற்றும் நேரடி முதலீட்டு கொள்கை தொடர்பான பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தியதுடனும் எழுத்து மூலம் சமர்ப்பணங்களையும் முன்வைத்துள்ளன. அமெரிக்கா தரப்பிடமிருந்து மேலும் பல சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கான அனுமதியும் பெறப்பட்டுள்ளது. முடிந்தவரை உலக நாடுகளை பாதித்துள்ள இந்த நெருக்கடியிலிருந்து இலங்கை ஏதேனும் ஒரு வகையில் நிவாரணத்தை பெறுவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே ஜனாதிபதிக்கு இடையே ஏற்றுமதியாளர்களுடனும் தொழில் முயற்சியாளர்களுடனும் மற்றும் சந்தை வாய்ப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடி வருகிறார். குறுகிய காலத்தில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு கண்டாலும் நீண்டகால நிரந்தர திட்டம் ஒன்றை எடுப்பதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. தற்போது அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை இன்னமும் இறுதி கட்டத்தை எட்டவில்லை. தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. எனவே இந்த பேச்சுவார்த்தைகளில் ஏதேனும் முக்கிய தீர்மானம் எட்டப்படுமாயின் ஜனாதிபதி அல்லது அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள குழு அறிக்கைகளை வெளியிடும் என அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. கொழும்பு அதன் சமய மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மையால் அழகாக இருக்கிறது. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து எமது நகரத்தை மிக அழகான நகரமாக மாற்றுவோம். அந்த நோக்கத்துடனேயே எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் தேசிய மக்கள் சக்தியை சுற்றி ஒன்றுபட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்புகளில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். ராஜபக்சர்கள் மீதும் கடந்த அரசாங்கங்கள் மீதும் சுமத்திய குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பதற்காகவே நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை வழங்கினார்கள். ஆகவே மக்களின் எதிர்பார்ப்பை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். குற்றச்சாட்டுக்களை ஆதாரபூர்வமாக சட்டத்தின் முன் நிரூபிக்க வேண்டுமென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர கரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சிலைகளையும் மரங்களையும் வழிபடுவது மூர்க்கத்தனமானது என்று குறிப்பிட்ட பிரதமர், தற்பொழுது ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சிறப்பு வழிபாட்டை நடத்தி நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரும் வகையில் சிறப்பு தலதா வழிபாட்டை நடத்தியுள்ளமை வரவேற்கத்தக்கது. 2009ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நாட்டுக்கு அமைதியை கிடைக்க வேண்டும், நாட்டு மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் சிறந்த திட்டமிடலுடன் ஸ்ரீ தலதா வழிபாட்டு யாத்திரை நடத்தினார். இந்த அரசாங்கம் உள்ளாட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஸ்ரீ தலதா யாத்திரையை எவ்வித திட்டமிடலும் இல்லாமல் நடத்தியது. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அரசாங்கத்தின் திட்டமிடல் இன்மை இதனூடாக வெளிப்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் திருடர்கள், அபிவிருத்தி கருத்திட்டங்களில் நிதி மோசடி செய்தார்கள் என்று மக்கள் விடுதலை முன்னணி பல ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக குற்றம் சாட்டியது. ராஜபக்சர்களை விமர்சிக்காமல் கடந்த காலங்களில் தேர்தல் கூட்டங்களை மக்கள் விடுதலை முன்னணி நடத்தியதில்லை. ராஜபக்சர்கள் மீது கடந்த அரசாங்கங்கள் மீதும் சுமத்திய குற்றச்சாட்டுக்களை நிரூபிப்பதற்காகவே நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை வழங்கினார்கள். ஆகவே மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும். குற்றச்சாட்டுக்களை ஆதாரபூர்வமாக சட்டத்தின் முன் நிரூபிக்க வேண்டும். தேர்தல் காலங்களில் வழங்கிய வாக்குறுதிகள் மற்றும் குற்றச்சாட்டுக்களை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் மக்கள் எதிர்வரும் காலங்களில் நடைபெறவுள்ள தேர்தல்களில் அரசாங்கத்திற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களை தொடர்ந்தும் ஏமாற்றும் செயல்பாடுகளை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாறுபட்ட வாக்குறுதிகளை வழங்குகின்ற போதிலும் எவற்றையும் நிறைவேற்றவில்லை எனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக தமிழ் மக்கள் விடயத்தில் கடந்த அரசாங்கங்கள் செயற்பட்டதை போன்றையே தற்போதைய அரசாங்கமும் செயல்படுவதாக அவர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கடிதத்தை ஜனாதிபதி பார்வையிட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மறுப்பு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சமர சம்பத் தசநாயக்கா மீதான குற்றச்சாட்டு குறித்து தாம் தெரிவித்த கருத்து தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று முன்தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு முன்னிலையாகியிருந்தார். அங்கு வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் அவர் வெளியிட்ட விசேட அறிக்கை ஒன்றில் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் முன்னதாக தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட திகதி வாக்குமூலம் வழங்குவதற்கு வருகை தர முடியாமைக்கான காரணத்தை அறிவித்து அந்த ஆணைக்குழுவிற்கு அனுப்பிய கடிதத்தை ஜனாதிபதி பார்வையிட்டதாக குற்றம் சாட்டியிருந்தார். தாம் அனுப்பிய கடிதம் தொடர்பில் ஜனாதிபதி பொதுக்கூட்டம் ஒன்றில் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். சுயாதீன ஆணைக்குழு ஒன்றில் உள்ளக விவகாரங்களில் ஜனாதிபதி இவ்வாறு தலையீடு செய்வது குறித்து ஆணைக்குழுவின் நடுநிலைத்தன்மை தொடர்பில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்திருந்தார். கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு முன்னதாக அறிவித்த திகதியில் முன்னிலையாக முடியாது எனவும் அதற்கான காரணத்தையும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தமது சமூக ஊடக பக்கத்தில் வெளியிட்டிருந்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். அந்த சமூக ஊடக பதிவுகளில் வெளியான பொதுவானதொரு தகவலை மையப்படுத்தியே ஜனாதிபதி பொதுக்கூட்டத்தில் கருத்துக்களை வெளியிட்டிருக்க கூடும் எனவும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் ஜனாதிபதிக்கு எந்த தகவலும் வழங்கப்படவில்லை எனவும் அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நடந்து முடிந்த கனேடிய நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட இரு தமிழர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இதுவரை வெளியாகியுள்ள முடிவுகளின் அடிப்படையில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட கரி ஆனந்த சங்கரி மற்றும் ஜுனிதா நாதன் ஆகியோர் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டமையில் இருந்து முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல் கட்சி முன்னிலை வகித்ததுடனும் இறுதியில் அந்த கட்சியே வெற்றி பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட தாக்குதலை அடுத்து இந்தியா பாகிஸ்தானை ஆக்கிரமிக்கக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு கருத்துரைத்த அவர், அவ்வாறான ஆக்கிரமிப்பு இடம்பெறுமாயின் அதற்கு பொருத்தமான பதிலளிப்பு வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தானை ஆக்கிரமிப்பதற்கு முயற்சித்து பாகிஸ்தானுடன் யுத்தத்தில் ஈடுபடுவதற்கு இடமுண்டு. இது இடம்பெறக்கூடிய விடயமாகும். அவ்வாறு இடம்பெறுவதற்கு தெளிவான சாத்தியம் காணப்படுகிறது. அதனை எந்த விதத்திலும் புறக்கணிக்க முடியாது. நாம் முழுமையாக தயாராக உள்ளதுடனும் நிலையாகவும் உள்ளோம். எமது வான், தரை மற்றும் கடற்பரப்புக்குள் அத்துமீறல் இடம்பெறுமாயின் அதற்கு பதிலளிக்கப்படும். கடவுளின் பெயரில் உரிய பதிலளிப்புகள் வழங்கப்படும் என்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட நயினார் நாகேந்திரன் முதல் முறையாக டில்லி பயணம் மேற்கொண்டு பிரதமர் மோடி மற்றும் பாஜக தலைவர் பலர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். தமிழக பாஜக தலைவரான பிறகு முதல் முறையாக டில்லி விஜயம் மேற்கொண்டிருக்கும் நயினார் நாகேந்திரன் மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் மோடியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பல தடைகளை கடந்து சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்றோம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்தியாவில் முதல் மாநிலமாக தமிழ்நாடு 9.6 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ளது என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் 14ஆம் தேதி தொடங்கிய மாநாடு சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் நேற்றுடன் நிறைவு பெற்றுள்ளது. இந்த நிலையில் சட்டப்பேரவையில் கருத்து தெரிவித்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மீண்டும் திமுக ஆட்சியே அமையும், ஸ்டாலின் என்றால் உழைப்பு என்று சொன்ன கலைஞர் இன்று இருந்திருந்தால் சாதனை என்று கூறியிருப்பார். ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும். இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான். 2026ஆம் ஆண்டில் திராவிட மாடல் அரசின் வெர்ஷன் 2.0 வரவிருக்கிறது என மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.